ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்குச் சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது. உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடுமாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்துப் பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது, விளங்குகின்றது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளுடைய சிந்தனைக்காக திருப்பாடல் எட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பல்லவியாக ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது என்பதை கொடுத்திருக்கிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது இந்த திருப்பாடல் புகழ்பாக்களுடைய வரிசையிலே வரக்கூடிய முதன்மையான பாடலாக அமைந்திருக்கிறது. அதாவது புகழ்பாக்களுக்குரிய அனைத்து விதமான பண்புகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கின்றது. இதனுடைய ஆசிரியராக தாவீது அரசர் இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞருடைய கருத்தாக இருக்கிறது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய முதன்மையான மைய கருத்து என்னவென்று சொன்னால், கடவுளுடைய மாட்சியையும் மகத்துவத்தையும் விளக்குவதோடு அதோடு சேர்ந்து மனிதனுடைய மாண்பினையும், கடவுள் எந்த அளவிற்கு கடவுளை மனிதனை படைத்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார், அதன் வழியாக எந்த அளவிற்கு மனிதனை அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் வலியுறுத்துவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முன்னுரை, நடுப்பகுதி, முடிவுரை. இந்த முன்னுரையிலே கடவுளை வாழ்த்தவும் போற்றவும் புகழவும் மக்களினத்தாருக்கு விடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அதே சமயத்திலே எதற்காக கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த முன்னுரை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. நடுப்பகுதியிலே எதற்காக கடவுளை புகழ வேண்டும், ஏன் புகழ வேண்டும், அதற்கான காரணம் என்ன என்பதை இந்த திருப்பாடலுடைய நடுப்பகுதி தன்னகத்தை கொண்டிருக்கிறது. முடிவுரையை பார்க்கும் பொழுது முடிவுரை சரியாக முடிக்கவில்லை என்று சொன்னாலும் முன்னுரையை மீண்டுமாக நினைவுபடுத்தக்கூடிய ஒரு முடிவுரையாக இந்த திருப்பாடலை வாசிக்க கேட்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை இன்றைய நாளுடைய தியானத்திற்காக நாம் எடுக்கும் பொழுது, ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகை படைக்கின்றார். அதனுடைய இயல்பு என்ன, அதனுடைய வடிவம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு படைப்புக்கும் ஆற்றல் என்பது எத்தகைய வரையறையிலே இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது கடவுளுடைய மகிமையும் மகத்துவமும் அவருடைய ஆற்றலும் அவருடைய ஞானமும் படைப்புகளிலே காண கிடப்பதை சிந்திக்க இந்த திருப்பாடல் அழைக்கின்றது. வெறும் படைப்புகளை மேலோட்டமாக பார்த்து விட்டோம் என்று சொன்னால் கடவுளுடைய ஞானம் நமக்கு புலப்படாது.
கடவுளுடைய ஞானம் என்பது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. அதை வெறும் படைப்புகளை மேலோட்டமாக பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ அனுபவிக்கவோ உணரவோ முடியாது. மாறாக ஒவ்வொரு படைப்பின் மீதும் நாம் நமது கண்களை பதிய வைத்து உற்று நோக்கி பார்த்தோம் என்று சொன்னால் கடவுளுடைய ஞானம் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. அவர் மாட்சிக்கும் மகத்துவத்திற்கும் போற்றுதலுக்கும் உரியவர் என்கிற ஒரு இயல்பினை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதே சமயத்தில் மனிதனுடைய மாண்பினையும் இறைவன் எந்தளவிற்கு மனிதனை அன்பு செய்து கொண்டிருக்கிறார், கடவுளுக்கு சற்றே கீழாக்கினராக்கி எல்லா விதமான படைப்புகளின் மீதும் அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஆளுமையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை, அருளினை, ஆசீர்வாதத்தினை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதையும் இந்த திருப்பாடல் விளக்குகின்றது. இவ்வாறாக படைப்பு பொருள்கள் அனைத்தின் மீதும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தையும் ஆளுமையையும் நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு கடவுள் மனிதனை அன்பு செய்கின்றார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் படைப்புகளுடைய அந்த மகிமையையும் மகத்துவத்தையும் மாண்பினையும் நாம் உற்று நோக்கும் பொழுது கடவுளுடைய ஞானம் எப்படிப்பட்டது, கடவுளை நாம் ஏன் புகழ வேண்டும், போற்ற வேண்டும் என்கிற காரணத்தை இந்த படைப்புகளின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவருடைய பெயர் உலகெங்கும் மேன்மை மிக்கதாய் விளங்குவதைப் போல நாமும் ஆண்டவரை வழிபடுவதற்கு வரும் பொழுதெல்லாம் இந்த படைப்பு பொருள்களை கொண்டு இந்த படைப்புகளின் வழியாக ஆண்டவரை போற்றவும் புகழவும் அவருடைய ஞானத்தை அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் நாம் முயற்சி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக அமைந்திருப்பது கடவுள் எந்த அளவிற்கு மனிதனாகிய உங்களையும் என்னையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்வதற்காகத்தான். இதுதான் இந்த திருப்பாடலுடைய ஆணித்தரமான கருத்தாக இருக்கிறது. கடவுள் உங்களையும் என்னையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு நம்முடைய பதில் மொழி ஆண்டவருக்கு நன்றி கூறுவது, ஆண்டவரை புகழ்வது, போற்றுவது, மகிமைப்படுத்துவது, மாட்சிப்படுத்துவது நமது சொல்லாலும் செயலாலும் வாழ்க்கையினாலும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது என்று சொல்லி இந்த திருப்பாடல் வழியாக நாங்கள் தியானித்திருக்கின்றோம். இந்த இந்த படைப்பு பொருள்கள் வழியாக உம்முடைய ஞானம் எத்தகையது, வல்லமை எத்தகையது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் தகப்பனே. இதோ ஒவ்வொரு படைப்புகளையும் சரியான அளவிலே வரையறையிலே நீர் உருவாக்கி இருக்கின்றீர். அந்த படைப்புகளை நாங்கள் மேலோட்டமாக பார்க்காமல் உள்ளூர பார்த்து அந்த ஒவ்வொரு படைப்புக்குள்ளும் உமது பிரசன்னமும் உமது ஞானமும் விளங்குவதை நாங்கள் கண்டுணரவும், அந்த படைப்புகளின் வழியாக அந்த உருவாக்கத்தின் வழியாக எங்களை எந்த அளவிற்கு நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர், அருள் வரங்களை பொழிந்திருக்கின்றீர், அன்பு செய்திருக்கின்றீர் என்பதை உணர்ந்து கொள்ள இன்றைய நாளிலே எங்களுக்கு ஞானத்தை கொடும். எங்களுடைய கண்களை திறந்தருளும். ஒவ்வொரு படைப்பின் வழியாகவும் உமது மகிமையையும் உமது மாட்சியையும் உமது மகத்துவத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ளவும், நீர் எந்த அளவிற்கு எங்களை அன்பு செய்து கொண்டிருக்கின்றீர், எங்களை எந்த அளவிற்கு பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகின்றீர் என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்ளவும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாங்கள் உம்மை போற்றவும் புகழவும் எங்கள் அறிவு கண்களை திறந்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.